Anandhi talks 100% non stop entertainment.
அம்மா இடத்தை பிடிக்க ஆசைப்படும் ஸ்ரீதேவி மகள் தென்னிந்திய சினிமாவில் அறிமுகம். பாலிவுட் ரசிகர்களை கவர்ச்சியால கவர்ந்து இழுப்பவங்க தான் நடிகை ஜான்வி கபூர். ஸ்ரீதேவியோட பொண்ணான இவங்க ரொம்பவே ஈஸியா சினிமாவில் வந்துட்டாங்க. தடக் படத்துல நடிச்சு ஹீரோயினா அறிமுகமான ஜான்வி கபூர் கண்டினியூவா பல படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. இப்போ இவங்க தென்னிந்திய சினிமாவில் அறிமுகமாகி உள்ளது பத்தி மனம் திறந்து இன்டர்வியூ ஒன்றுல பேசியிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு பல லாங்குவேஜில் நடிச்சு சினிமாவில் ஜாம்பவனாக திகழ்ந்தவங்க தான் நடிகை ஸ்ரீதேவி. இவங்க கூட ஜோடியா நடிக்காத முன்னணி ஹீரோக்களே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு எல்லா லாங்குவேஜ்லையும் எல்லா முன்னணி ஹீரோக்கள் கூடயும் இவங்க ஜோடியா நடிச்சிருக்காங்க. எந்த கேரக்டர்னாலும் அதை கனக்கச்சிதமா செஞ்சு அசத்துறதுல ஸ்ரீதேவி தான் பெஸ்ட்னு பெயர் எடுத்தவங்க ஸ்ரீதேவி. இவங்க ப்ரொடியூசர் போனி கபூரை திருமணம் செஞ்சுக்கிட்டு படங்கள்ல நடிக்கிறதுல இருந்து ஒதுங்கி இருந்தாங்க. இந்தியா ஃபுல்லா கோடிக்கணக்கான ரசிகர்களை கொண்ட ஸ்ரீதேவி 2008ல இறந்தாங்க. ஸ்ரீதேவியோட மறைவுக்கு அப்புறம் அவங்களோட பொண்ணு ஜான்வி கபூர் சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சாங்க. தடக் படத்தின் மூலமா ஹீரோயினா இன்ட்ரோ ஆன இவங்க ஸ்ட்ரெயிட்டாவே ஓடிடில ரிலீஸ் ஆன குஞ்சன் சக்சேனா தி கார்கில் கேர்ள் என்ற படத்தின் மூலமா இந்தியா ஃபுல்லா ஃபேமஸான ஹீரோயினா மாறிட்டாங்க. இந்த படம் ரசிகர்கள் மற்றும் விமர்சகர்களிடம் நல்ல ரெஸ்பான்ஸை வாங்குச்சு. அதுக்கப்புறம் கோஸ்ட் ஸ்டோரிஸ் மற்றும் தோஸ்தானா 2, ரூஹி அப்சானா, குட்லக் ஜெரி ஆகிய படங்கள்ல ரொம்ப பிஸியா நடிச்சிட்டு வந்தாங்க. இவங்க நடிகர் ஷிகர் ஃபஹாரினை காதலிப்பதா பாலிவுட் வட்டாரத்துல கிசுகிசுக்கப்பட்டுச்சு. ஆனா இது பத்தி ரெண்டு பேருமே வாய் திறக்கலன்னாலும் பல இடங்கள்ல இவங்க ஜோடியாவே சுத்திட்டு இருக்காங்க. இப்போ ஜான்வி கபூர் தெலுங்குல ஜூனியர் என்டிஆர் கூட தேவரான்ற படத்துல நடிச்சிட்டு வராங்க. இந்த படம் வர அக்டோபர் மாசம் ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த நிலையில நடிகை ஜான்வி கபூர் கொடுத்த இன்டர்வியூல தேவரா படத்துல நானும் ஒரு பகுதியா இருக்கிறதுல மகிழ்ச்சி அடையிறேன்னு, ஏன்னா இந்த படத்தின் மூலம்தான் நான் என்னோட வேர்களை நெருங்கி இருக்கிறேன், அது மட்டுமல்லாம தெலுங்கு மொழியையும் நான் கத்துட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து பேசிய ஜான்வி, இந்தியாவில் கிரிக்கெட் மற்றும் சினிமா ரொம்பவே பிடிக்கும். கிரிக்கெட் வீரர்கள்ல எனக்கு விராட் கோலியும் தினேஷ் கார்த்திக்கும் எனக்கு ரொம்பவே பிடித்த வீரர்னு சொல்லியிருந்தாங்க.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.